இன்றைய மன்னா சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினோராவது வசனம். நேற்றைய தியானத்தின் தொடர்ச்சியாக இந்த வசனத்தை மீண்டுமா தியானிக்க இருக்கிறோம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். நேற்றைய தினத்துல பார்த்தோம், கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். இந்த வசனத்தின் தொடர்ச்சி சொல்லுகிறது, கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். சமாதானம் அருளுகிற தேவன், சமாதானத்தை கொடுத்து நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவன். நம்முடைய வாழ்க்கைக்கு மிக மிக தேவையான ஒன்று கர்த்தருடைய சமாதானம். அவர் கொடுக்கிற சமாதானம் எல்லா நேரங்களிலும் நமக்குள்ளாக நிறைந்திருக்கும். இந்த உலக பிரகாரமான காரியங்கள் எதுவுமே இந்த சமாதானத்தை எடுத்து போட முடியாது. ஆகவேதான் இந்த வார்த்தை சொல்லுது, கர்த்தர் தமது ஜனத்துக்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு அவருடைய சமாதானத்தை கொடுக்க விரும்புகிறார். நேற்று தினத்துல பார்த்தோம், பலன் கொடுப்பார் என்று. எப்படி கர்த்தருடைய பலன் அவசியமோ அதே போல கர்த்தருடைய சமாதானமும் நமக்கு அவசியம். அவருடைய சமாதானம் நம்முடைய உள்ளத்துல எப்பொழுதும் இருந்தால் எல்லா சூழ்நிலைகளையும் நாம் கடந்து வர முடியும். இந்த உலகத்துல சந்திக்கிற சவால்கள் எல்லாவற்றையும் மேற்கொள்வதற்கு கர்த்தருடைய சமாதானம் உதவியாக இருக்கும். அப்படிப்பட்ட சமாதானத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அவருக்கு ஒரு பெயர் சமாதான பிரபு, இயேசு கிறிஸ்து சமாதான பிரபு. அவர் சமாதானத்தை தருகிறார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய சமாதானத்தை கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன், எங்களுக்கு உம்முடைய சமாதானம் தேவை. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், அவர்களை உற்சாகப்படுத்தும். எந்தெந்த சவால்களோடு கடந்து சொல்றாங்களோ அதெல்லாம் மேற்கொள்ள கர்த்தருடைய சமாதானத்தை நிறைவாய் தருவீராக. அற்புதங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. அவங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பிள்ளைகளின் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. உம்முடைய சமாதானத்தினால் நிரப்புங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் சமாதானம் அருள்வார்.